இந்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை கொண்டு வருவதற்கான பணிகள் திரைமறைவில் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது வெளிப்படையாகவே தொடங்கி நடைபெற்று வருகிறது. பாமக நிறுவனர் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சந்தித்து பேசிய போதும் கூட்டணி பேச்சுவார்த்தை என்று பாமக அதை அறிவிக்கவில்லை. பாமகவின் எதிர்ப்பு என்ன என்பது குறித்து விசாரிக்கையில் முக்கிய தகவல்கள் கிடைக்கின்றன. பாஜக உடனான கூட்டணி உறவை முறித்துக் கொண்ட அதிமுக தனது தலைமையிலான அணியை அமைக்கும் முயற்சியில் கடந்த சில மாதங்களாகவே ஈடுபட்டு வருகிறது. கூட்டணிக்குள் எந்த கட்சியை அழைத்து வருகிறோமோ இல்லையோ பாமகவை கண்டிப்பாக அழைத்து வர வேண்டும் என்பதில் அதிமுக உறுதியாக இருந்தது. சி வி சண்முகம் மூலம் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் உடனடியாக பலனளிக்கவில்லை. காரணம், பாமக தங்களுக்குள்ளான சாய்ஸ் நிறைய இருப்பதாக கருதியதுதான். பாமக நிறுவனர் ராமதாசுக்கு அதிமுக பக்கம் செல்வதில் ஆரம்பம் முதலே எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அன்புமணிக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் இருந்தது என்கிறார்கள். திமுக கூட்டணிக்கு சென்றால் வெற்றி உறுதி, பாஜக கூட்டணிக்கு சென்றால் தோற்றாலும் மத்திய அரசில் ஒரு இணை அமைச்சர் பதவியாவது கேட்டு பெறலாம், ஆளுங்கட்சி கூட்டணியில் அங்கம் என்ற பெயராவது மிஞ்சும் என்று நினைப்பதாக கூறுகிறார்கள். அதனாலே அதிமுகவுக்கு உடனடியாக பதிலளிக்காமல் இருந்தனர். பாஜக கூட்டணி வேண்டாம் என்பதை ராமதாசின் நிலைப்பாடாக இருந்ததால் திமுக பக்கம் பார்வையை செலுத்தினாராம் அன்புமணி. திமுக கூட்டணி ஹவுஸ்ஃபுல் இருப்பினும் விடுதலை சிறுத்தைகள் கேட்கும் எண்ணிக்கை, தனி சின்னத்தில் போட்டியிடும் முடிவு, பொது தொகுதி கோரிக்கை ஆகியவை திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை உருவாக்கியுள்ளதாக அன்புமணி தரப்புக்கு சொல்லப்பட்டுள்ளது. இது தமக்கு சாதகமாக மாற வாய்ப்புள்ளதா என்பதை அன்புமணி கவனித்து வருகிறாராம். எனவே கடைசி நேரத்தில் அதிமுகவுக்கு செவி கொடுக்கலாம் என ஆற போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தரப்பிலோ கண்டிப்பாக பாமக தம் பக்கம் வரும் என உறுதியாக நம்புகிறாராம். பாமக, தேமுதிக ஆகிய இரு கட்சிகளுக்கும் சேர்த்து அதிகபட்சம் பத்து கொடுக்கலாம் என்பதுதான் எடப்பாடி தரப்பின் எண்ணம். ஆனால் தேமுதிக ஐந்து தொகுதிகளை கேட்கும், பாமக ஏழு முதல் ஒன்பது தொகுதி வரை கேட்கும். இருபத்தி ஐந்து தொகுதிகளில் அதிமுக நிற்க வேண்டும் என்ற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரவும் தயாராக இருப்பார் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வலிமையான கூட்டணி அமைத்தது. தமாக, பாமக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அந்த தேர்தலில் அதிமுக பக்கம் சென்றன. அதில் அதிமுக முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளும் திமுக முப்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளும் பெற்றன. இரு கட்சிகளுக்கும் இடையேயான வித்தியாசம் என்பது ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் மட்டுமே. ஆனால் அந்த தேர்தலில் அதிமுக மட்டும் நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களை வென்றது. திமுக முப்பத்தி ஒன்று இடங்களையும் வென்றது. ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாக பெற்ற கட்சி நூத்தி ஒன்று இடங்களை கூடுதலாக பெற்றது எப்படி? அதில்தான் கூட்டணியின் முக்கியத்துவம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் பாமக, காங்கிரஸ் இணைய அணி வென்றது. விஜயகாந்த் புதிதாக கட்சி தொடங்கி போட்டியிட்டதால் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் திமுகவுக்கு செல்லாமல் தடுத்ததன் விளைவாக திமுக மைனாரிட்டி அரசாகவே தொடர முடிந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அப்போது வலிமையாக இருந்த தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு சென்றதால் திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணியாக மக்கள் நல கூட்டணி உருவாக்கி தேமுதிக, மதிமுக, இடதுசாரிகள், தமாக, விசிக ஆகிய கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. பாமக தனி அணியாகவும் பாஜக தனி அணியாகவும் போட்டியிட்டன.
பல முனை போட்டி நிகழ்ந்ததால் திமுகவை முந்தி அதிமுக மீண்டும் அரியணை ஏறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக தனது கூட்டணியை வலுப்படுத்தியது. காங்கிரஸ், மதிமுக, இடதுசாரிகள், விசிக, தவாக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொமதேக, மமக ஆகிய கட்சிகளை இணைத்தது. அதனாலே அந்த கூட்டணியால் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை பெற முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது மீண்டும் பல முனை போட்டிக்கு தயாராகி வருகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றி கழகம் என ஐந்து மும்முனை போட்டி உருவாகும். அது போன்ற சமயத்தில் கூட்டணியை பலமாக வைத்துள்ள கட்சிக்கு வெற்றி கிடைக்கும். திமுக தற்போது வரை தனது கூட்டணியை உறுதியாக வைத்துள்ளது. அதில் கல்லெறியாமல் வெற்றி என்ற கனி தனக்கு கிடைக்காது என்பதை எடப்பாடி பழனிசாமி நன்றாகவே உணர்ந்திருக்கிறார். அதற்காகவே இதற்கு முன்னால் விசிக குறித்த பேச்சு அரசியல் அரங்கில் எழுந்தது. தற்போது காங்கிரஸை மையமாக வைத்து அதிமுக ஒரு விவாதத்தை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் இந்த கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணியில் தங்களுக்கான இடங்களை துணிச்சலாக கேட்க முடியும். திமுகவும் இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை விட திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமானது. இந்த தேர்தலில் அதிக இடங்கள் வேண்டும் என்று கணக்கு போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளாக கூட்டணியை கோட்டை விட்டால் ஆட்சியை கோட்டை விட வேண்டி வரும் என்பதை அரசியல் விமர்சகர்கள் கூறும் கருத்தாக இருக்கிறது. இந்த சூழலை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி அதிரடி காட்ட தொடங்கியிருக்கிறார். சமீபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிறகு வைகை செல்வன் அளித்த பேட்டியில் திமுக உடனான காங்கிரசின் கூட்டணி கசப்பிற்கு அதிமுகவிடம் மருந்து உள்ளதாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த பிறகு முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் பேட்டியளித்தார். வைகை செல்வன் அளித்த பதிலால் அதிமுகவின் கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா, காங்கிரஸை உள்ளே இழுக்க அதிமுக முயல்கிறதோ என கேள்வி எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.